Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனேஸ்வரம். சனி பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். sani peyarchi palangal 20-12-2023 முதல் 6-3-2026 வரை உண்டான 2.5 வருட காலத்திற்கு உண்டான sani peyarchi பலன்கள். sani peyarchi அப்படின்னு சொல்லும்பொழுது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் இவர் தான் இருக்கிறதுலே ரொம்பவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். 2.5 வருடங்கள் காலங்கள் ஆறுது. ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு அவருக்கு 30 வருடங்கள் ஆறுது. அதனால தான் 3லிருந்து 4 சுற்றுக்கள் வர்றதுக்குள்ளேயுமே ஒரு மனிதனை ஏற்றத்திலும் இறக்கத்திலையும் கொண்டு வந்துடுறார். ஒரு ஒரு தடவையும் ஏழரை சனி வரும்பொழுது பார்த்தாலேயானால் அவர் எந்த ராசிக்காரருக்கோ அந்த ராசிக்காரர் பிறந்த ராசிக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராசியும் இருக்கக்கூடிய ராசியும் அதற்கு பின் இருக்கக்கூடிய ராசியான 3 ராசிகளுக்கும் அவர் கடக்கும் பொழுது ஏழரை சனின்னு சொல்கிறோம். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் வரும்போது அஷ்டமத்து சனி என்றும், ராசிக்கு 4ஆம் இடத்தில் வரும்போது அர்த்த அஷ்டம சனி, அதாவது 4 8இல் பாதி அர்த்த அஷ்டம சனி அப்படின்றது சொல்கிறோம். இப்போ நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்றார். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்றதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. ஏன் சனி பகவானை மிகவும் எல்லாருமே பயந்து நடுங்கிறாங்க சனி பகவானை பார்த்தால் அப்படின்னா, சனி பகவான் அவர் கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர். தொழில் வளத்திற்கும் தொழிலுக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புக்கும் உங்களுடைய தினசரி கர்மாக்களுக்கும் அவரே அதிபதி. சனி பகவானுக்கு மட்டுமே சனி ஈஸ்வரன் அப்படின்னு பட்டமும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஈஸ்வரனுக்கு அப்புறமா சனீஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை பெற்றவர் அவர். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவர் கடமை தவறியோ நீதி வழுகியோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ததில்லை. அதனால் உங்களுக்கு உண்டானது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்தே சேரும். தவறாக இருந்தால் தவறுக்கு உண்டான தண்டனையும், சரியாக இருந்தால் சரிக்கு உண்டான சன்மானங்களும் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூலமாக வந்து சேரும். பொதுவாகவே இந்த ஏழரை சனி அப்படின்றதும் அர்த்தாஷ்டம சனின்றதும் அதாவது அஷ்டம சனி அப்படின்றது எல்லாமே கோல்சாரத்தை பேஸ் பண்ணி வர்றது. கோல்சாரம்னா இன்றைய கிரகணங்கள் மூமெண்ட்டை பொறுத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எங்கே இருக்காருன்றதை பொறுத்து வரக்கூடியது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தோம்னா ஒரு ஒரு காரகத்துவம் இருக்கும். அதில் சனி பகவானுக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். அந்த ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை பொறுத்தே சனி பகவான் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுப்பார். பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு தான் வந்து எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத பார்த்து தான் உங்களுக்கு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்பொழுதுமே அஷ்டம சனி காலங்களில் மிகவும் படுத்தலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனியிலாவது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். அஷ்டம சனியில் வந்து கண்டத்தை, மிகுந்த கண்டத்தை, உயிருக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதற்கு கூடியிருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குது, அதாவது மிச்ச கிரகங்கள் இந்த 2.5 வருட ஆண்டு காலங்களில் எந்தெந்த அளவுக்கு மாற்றங்கள் அடையிறது அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா இந்த கிரகங்களில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம், மாச கிரகம், அதை தவிர வந்து வருட கிரகம் அப்படின்றதெல்லாம் மாறுபாடுகள் இருக்குது. இப்போ ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் ராகு கேது 1.5 வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். குரு பகவான் 12லிருந்து 13 மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். மிச்ச கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். சந்திரனை பொறுத்தவரையிலும் 2.25 நாளுக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகக்கூடியவர். இப்படி இருக்கிற பட்சத்தில் சனி பகவானுடைய மாற்றம் 2.5 வருஷத்தில் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே திருமணமாவதற்கும் சரி, தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கும் சரி, பெரிய நஷ்டங்களை கடக்கக்கூடிய காலகட்டமாகவும், பெரிய அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறது, மிகப்பெரிய பிரச்சனை, தண்டனை வழங்கக்கூடிய நாட்களாகவும் இந்த 2.5 வருஷம் இருந்துடும். இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது பார்த்தேனால் ஒரு ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது 2025ஆம் வருஷம் ஆறாம் நாள் 4ஆம் மாதம் 6/4/2025 வருஷம் பார்த்தேனால் ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா குரு பகவானுக்கு வந்து 2 பெயர்ச்சிகள் வருது. 2 பெயர்ச்சிகள் எப்போ போனால், அதாவது 1/5/2024 வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திலும், அதற்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து 11/5/2025 மாறுறார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா 2 குரு பெயர்ச்சியையும் ஒரு ராகுகேது பெயர்ச்சியும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் எந்த அளவுக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கறதுன்றதை ஒரு பக்கம் பார்ப்போம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி வருது. பொதுவாகவே அஷ்டமத்து சனின்றது வந்து உடல் நலத்தில் பெரிய பிரச்சனையை கொடுக்கும், அசிங்கத்தை கொடுக்கும், அதாவது அவமானத்தை கொடுக்கும், வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியாக இல்லைன்னா மிகப்பெரிய கண்டத்திற்கு ஆளாவீங்க. தொழிலில் பெரிய அடி விழும், பெரிய பிரச்சனை வரும், தொழிலில் பெரிய ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ண முடியாத அளவுக்கு உங்களை விட்டு நகர்ந்து போகக்கூடிய காலகட்டம். நீங்கள் தனிமையாக்கப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்னப்பா இது இவ்வளோ நெகட்டிவாக சொல்கிறீங்களே, ஒரு பாசிட்டிவ் கூட கிடையாதா, நல்லதே நடக்காதா? அஷ்டமத்து சனி அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பொறுமையும் சனீஸ்வர பகவானுக்கு சரணாகதி அடைகிறதை தவிர வேற வழியே கிடையாது. பொறுமையாக இருங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் கோவப்படாதீங்க. வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் பிரயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். நீங்க எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோநிலைகள் தான் ஏற்ற இருக்கவங்க இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இதன் மூலியமாக இந்த இடங்கள் எல்லாமே கெட்டு போகும். குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக வரும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆணவத்தோட ஒரு பிடிவாதத்தோடு அதை பண்ணியே தீருவேன்ற மாதிரி இருப்பீங்க. இதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு இந்த காலகட்டம் பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அபார்ஷன் ஆகும், அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனியின் பார்வை வந்து அந்த அளவுக்கு நல்லதை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த காலகட்டத்தை தொழிலில் ஒரு பெரிய செட்பேக் வரும். தொழிலில் என்ன மாதிரியான செட்பேக் இருக்கும் அப்படின்னா, போட்ட முதலீடுக்கு மேலே வந்து கடன் வந்து கழுத்தை வந்து பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். கடன்காரனுக்கு முன்னாடி அசிங்கப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதனால தேவையற்ற வேண்டாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வது நல்லதல்ல. தேவையற்ற செலவுகளை முடிந்தவரையிலும் குறைப்பது நல்லது. வீண் அகம்பாவம், அந்த ஆடம்பரத்திற்கு செலவழிக்காமல் இருப்பது, பொறுமையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற பழக்க வழக்கங்களை சற்று நகர்த்தி வைப்பது ரொம்பவும் நல்லது. இது வந்து ஒரு காஷன் மாதிரி சொல்லிடுறோம். ஏன்னா அஷ்டமத்து சனி இருக்கும் பொழுது எல்லா விதமான தேவையற்ற நட்புகள் வந்து சேரும். அதன் மூலியமாக தேவையற்ற விஷயங்கள் வந்து சேரும். அதனால வந்து செலவுகள் அதிகமாகும். செலவுகளின் மூலியமாக பேங்க்ரப்சி மாதிரி வந்து பணம் வந்து விரயமாகி அதன் மூலியமாக கையில் இருக்கக்கூடிய பணம் எல்லாமே நசிந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதன் மூலியமாக தொழிலில் ஒரு பெரிய செட்பேக் வரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த அஷ்டமத்து சனி முட்டிக்கு கீழே வந்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் சனி பகவான் எட்டாம் இடத்தில் உங்களுக்கு இருக்கிறது வந்து, ஏன்னா இந்த கடகம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏற்றவர் கிடையாது. அதனால கடக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டமத்தில் வந்தாலும் சரி, ஏழரை சனி வரும்பொழுதும் வந்து அவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்.
பொறுமையாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நன்கு செயல்படுவது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். ஆண்டவனை பிரார்த்திப்பதும் அதை தவிர வந்து சனீஸ்வரனுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்து வருவதன் மூலியமாகத்தான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். சரி, இப்போ வந்து மிச்ச இந்த சனி பகவானுடைய மாற்றத்தின் பொழுது மீதி இருக்கக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்தினுடைய மாற்றம் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோமேனால் 2024 மே மாதம் வரலும் வந்து மிகப்பெரிய செட்பேக் தொழிலில் இருக்கும், பெரிய செட்பேக் தொழிலில் இருக்கும். இதன் மூலியமாக பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் குலையும். உங்களுடைய குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக வரும். கணவன் மனைவியிடையே பேச்சுவார்த்தைகளில் தடங்கள் வரும். பேசக்கூடிய எந்த இடத்துலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொறுமையாக பேசுறது ரொம்பவும் முக்கியம். 2024 மே மாதத்திற்கு மேலே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வர்றது ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மூச்சு போய் திருப்பி மூச்சு வருதுன்னுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இருக்கும். 2024 மேலேருந்து 25 மே வரலும் உண்டான நாட்களில் சிறிது ஏற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக உண்டு. ரொம்ப ஜாகிரதையாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அது வந்து இந்த IVF இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கவா ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு போகும்போது அவரே வந்து சனி பகவானை பார்க்கறதுனால சனி பகவான் ஓரளவு சுபத்துவம் அடைவார், ஓரளவு சுபத்துவம் அடைவார். இருந்தாலும் தேவையற்ற விரயங்களை கொடுப்பார். உடல் நலத்துல பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வரும்பொழுது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கேது பகவான் 2ஆம் இடத்தில் வரும்போது மிகவும் பிரச்சனையை கொடுப்பார். அதனால 2025 ஏப்ரலுக்கு மேல மிகப்பெரிய பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2.5-3 ஆண்டு காலம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தை பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இருப்பீர்களே ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதாவது பொதுவாக உடல் நிலையில வந்து ரொம்ப ஜாகிரதையாக கண்ணும் கருத்துமா பார்த்துங்க. பண வரவில் மிகப்பெரிய அடி விழும், தொழிலில் மிகப்பெரிய நசிவு ஏற்படும். இருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு வரும்.
இதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வரன் தம்பதியாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானை சேவிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர வந்து இரும்பு தானம் கொடுக்கறதும் கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவா, துப்புரவு பணியாளர்கள், இவாளுக்கெல்லாம் நம்மளால் முடிந்த, அதாவது அவளுக்கு லெதர் ஜாக்கெட்ஸு, லெதர் க்ளவுஸு, அதை தவிர லெதர் ஷூஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும் அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிற கருப்பு ஆடைகள் வாங்கி கொடுக்கறதும், அவர்களுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள், அதாவது பாண்டு, மண்வெட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சனி பகவான் வந்து அவர் வந்து மந்தகாரகன்னு சொல்கிறதுனாலையும் அவர்களுக்கு கால் ஊனம் அப்படின்றதுனாலையும் கால் ஊனமுற்ற மனிதர்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான இந்த சைக்கிள்னு சொல்லக்கூடிய ஊர்ந்து செல்லக்கூடிய சைக்கிள் வாங்கி கொடுக்குறதோ, இரும்பில் செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு டொனேஷன் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். பொதுவாகவே நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு மேற்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருப்பார். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம், 8 எள் தீபம் போட்டு நல்ல, அதாவது புதிய ஆள் வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கிற ஆளையே எடுத்து எடுத்து திருப்பி ரீயூஸ் பண்ணாதீங்க. கொசவன்கிட்ட சொல்லி புதிய ஆள் வாங்கிட்டு போட்டு நாட்டு நல்லெண்ணெய் வாங்கி வச்சு திரி போட்டு ஏற்றுங்க. 8 விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு 8 தரம் பிரதட்சணம் பண்ணணும். பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக ஒரு ஒரு சனிக்கிழமையும் பண்ணுறதன் மூலியமாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறலாம். இதை தவிர வந்து சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு எள் சாதம் வச்சிடுறதுனால, காகத்திற்கு எள் சாதம் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சனி பகவானுடைய தோஷம் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே சனி பகவானுக்கு பார்த்தேனால் திருநள்ளாறு, குச்சனூர் இதெல்லாம் வந்து சனி பிரீத்திக்கு உண்டான சனீஸ்வரன் கோவில்கள் இருக்கக்கூடியது. அதனால் அதற்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.